ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு நான் குலோப் ஜாமுன் செஞ்சேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு குலோப் ஜாமுன் மாவு எடுத்திருக்கேன். சில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடுறேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு பால், நெய் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஜீரா ரெடி பண்ணிடலாம். இந்த கப் அளவுக்கு 5 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுறேன். அது கூடவே 4 ஏலக்காவை தட்டி ஆட் பண்ணிடுறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இது தொட்டால் இந்த மாதிரி இருக்கணும். கம்பி பதம்லாம் கிடையாது, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தால் போதும், அவ்வளோதான். பாகு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம குலோப் ஜாமுனை ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மாவும் சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் நம்ம கடாயில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் 2 ஷேப்பில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். ஒன்று கூட வெடிக்காமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம பால் ஊற்றி பிசைஞ்சோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரெண்டுத்தையும் நான் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். அதேமாரி ஜீராவும் தனித்தனியாகவே பிரித்து வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஜீரா ஆறின உடனே எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். ஒரு சூப்பரான குலோப்ஜாம் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒன்று கூட வெடிப்பே வரல பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.